ஹலோ சில்ட்ரன், இன்னைக்கு நம்ம ஒரு திருக்குறள் பார்க்கலாமா? ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இன்றைக்கு சூழலில் வள்ளுவர் அன்றே எழுதி வைத்து விட்டு போன திருக்குறளை பற்றி நம்ம பார்க்கலாம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான். விழுப்பம்னா மேன்மை, பெருமை. நாம் ஒழுக்கத்தோடு சின்ன வயசுலேருந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த ஒழுக்கம் நமக்கு பெருமையை தரும். நாம் செய்கின்ற நற்செயல்களால் நம்மை தொடர்ந்து என்ன வரும்? நன்மை வரும், நமக்கு பெருமை தேடித்தரும். இதே ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அந்த ஒழுக்கத்தை எப்படி நம்ம பாதுகாக்கணும்? நம்ம உயிரை விட மேலாக நினைக்கணும் அந்த ஒழுக்கத்தை கடைபிடிப்பதில். என்ன குழந்தைகளை எங்கே சொல்லுங்க பார்ப்போம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதை இசையாக கூட நீங்கள் பாடலாம். எப்படி? ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். எப்படி? அடுத்த ஒரு திருக்குறளோடு அடுத்த முறை சந்திப்போம். நன்றி குழந்தைகளே. நீங்கள் இந்த திருக்குறளை கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன சொல்வீர்களா?